அனைத்து தோழர்களுக்கும் வணக்கம். தோழர் விஎம்எஸ் ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாரு. 3 செல்லங்க பேசியிருக்கு நம்ம தோழர்கள் மிருதுளா, அகல்யா, குமரன். உண்மையிலேயே நமக்கெல்லாம் பழைய நினைவுகள், மாணவர் பருவத்தில் இருந்த காலத்தில் இருந்த நினைவுகள் எல்லாம் நமக்கு வந்து வருது. ஒன்று புத்தகத்தில் வருது, இன்னொன்று அவங்களுடைய பேச்சுக்களில் வருது. உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். இந்த புத்தகத்தை சரியான நேரத்தில் தோழர் விஎம்எஸ் அவர்கள் எழுதியது உண்மையிலேயே சந்தோஷம். ஒரு உண்மையை சொல்லணும்னா, நான் முதல் பார்ட்டை படிச்சுட்டு தூக்கி வச்சிட்டேன். எதுக்கு விஎம்எஸ் இதை எழுதினாரு அப்படின்னு தூக்கி வச்சிட்டேன். வச்சுட்டு எனக்கு குழப்பமாயிட்டே இருக்கு, என்னடா இது, என்ன வந்து அவர் என்ன முயற்சி எடுத்தாரு, ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு நைட்டு தூக்கத்துல எந்திரிச்சு மறுபடியும் இந்த ரெண்டாவது பார்ட்டை படித்தேன். அதுலதான் காரியம் விவாதம் எல்லாம் இருக்கு. உண்மையிலேயே விஎம்எஸ் உடைய அந்த முயற்சி இன்றைய இளைஞர்கள் மத்தியில ஏற்பட வேண்டிய அந்த பிரளயத்திற்கான ஒரு துவக்க புள்ளியா நான் வந்து பார்க்கிறேன். மேடையில் இருக்கிற எல்லா தலைவர்களுக்கும் வணக்கம். முன்னாடி இருக்கிற உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். ராமையாவின் குடிசை அந்த குறும்பட வெளியீட்டு நிகழ்ச்சி ரஷ்யன் கல்ச்சரல் சென்டர்ல நடந்தது. தமிழகத்தினுடைய நடிகர் கமலஹாசன் அதுல கலந்துக்கிட்டார். அவர் ஒரு விஷயத்தை சொன்னார். அதாவது நாங்கெல்லாம் அப்படி எப்படி படிப்போம், நாங்கள் என்ன அப்பர் மிடில் கிளாஸ், சார் தெளிவாக தான் பேசுகிறேன், அவர் ஒன்றும் மறைச்செல்லாம் ஒன்றும் பேசலை. எங்களை மாதிரி இருக்கிற நுனிப்புல் மேய்கிறவர்கள் அப்படி எப்படி படிப்போம், டீனேஜ் பருவத்தில் அப்படியே வந்து லைட்டாக அந்த communism லெஃப்ட் பக்கம் அப்படி வந்து அப்படியே போயிடுவோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னார். அவர் சொன்ன இந்த ரெண்டு வார்த்தை ரொம்ப முக்கியமானது நான் அன்னைக்கு வந்து உணர்ந்தேன். ஒன்று, நாங்கெல்லாம் நுனிப்புள்ள மேய்ஞ்சிட்டு அப்படியே இருக்கிற ஒரு அப்பர் மிடில் கிளாஸ். ரெண்டாவது, இந்த இளம் பருவத்துல எங்களுக்கு வந்து அப்படி வந்து இடதுசாரி கம்யூனிஸ்ட் அப்படின்னு டச் பண்ணிட்டு நாங்க அப்படி வெளியில போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் அவரு சொன்னார். விஎம்எஸ் ரொம்ப ஆழமா ஒரு விஷயத்தை சொல்றாரு. மார்க்ஸ் எதை பேசினாலும் அந்த ஆழத்திலிருந்து பேசுவார். அடி ஆழத்திலிருந்து அவர் அதை பார்ப்பார். அது விஞ்ஞானமாக இருக்கலாம், இலக்கியமா இருக்கலாம், தத்துவமாக இருக்கலாம். அப்படி வந்து பார்க்க வேண்டும் என்பதை நமக்கு ஒரு ரொம்ப ஒரு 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 ஆசிரியராக நமக்கு வந்து அதை சுட்டி காட்டுறார். தோழர்களே, அந்த பருவம் என்பது, டீனேஜ் பருவம் என்பது ரொம்ப முக்கியமான பருவமா நான் வந்து கருதுறேன். நான் 22 வயதுல ராகுல்ஜியினுடைய, ராகுல சாங்கிருத்தியானுடைய ஊர் சுற்றி புராணம் எனக்கு அப்ப கிடைச்சது. நான் படித்தேன். ஒரு நாள் பேசிட்டு இருக்கும்போது ஒரு நண்பர் சொன்னாரு, நீ இதை 17 வயசுல படிச்சிருந்தீங்கன்னா நீ வந்து அந்த புத்தகத்தின் போக்கிலேயே போயிருப்ப, உலகத்தை சுற்றி பார்த்து அதை பற்றி அறிந்து கொள்ளுகிற ஒரு மனிதனாக நீ மாறி இருப்ப. இன்னைக்கும் ராகுல்ஜியோட புக்கை ஒரு டீனேஜ் ஸ்டூடெண்ட் படிச்சா அந்த தாக்கம் கட்டாயமா வரும். அந்த பருவத்தில் அதை பற்றிய ஒரு ஆழமான புரிதலோடு அதை படிச்சோம்னா அது நமக்கு அப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை உருவாக்கும் என்பது அதுல நமக்கு வந்து சுட்டி காட்டுற விஷயம். அப்படி ஒரு வாய்ப்பு ஒரு முரட்டு இளைஞனாக இருக்கிற ஒருவனுக்கு தத்துவம் படிக்க போகிற இடத்தில் கிடைக்கிறது அப்படிங்கிறது, ஒரு சட்டம் படிக்க போகிற இடத்தில் ஒரு கிடைக்கிறது என்பது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். அப்படிதான் அவர் வந்து பார்க்கிறாரு. இன்னொன்னு தோழர் விஎம்எஸ் சொன்னதுல சில கட்டுடைப்பவர் ரொம்ப தைரியமா பண்ணியிருக்காரு. நான் கூட எஸ்எஃப்ஐ வகுப்பு ஒன்று நடந்தது இங்கதான் மணலியில். தோழர் விஎம்எஸ் அவர்கள் இருக்கும்போது நாங்கள் 4 நாள் வகுப்பு நடத்தணும்னு கேட்டோம். அதெல்லாம் 4 நாள்லாம் நடத்த முடியாதுப்பான்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க. தோழர்கிட்ட ஒரு நாள் உட்காந்து பேசினோம். என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா நாங்கள் எல்லாம் சொன்னோம். ரைட்டு நடத்து அப்படின்ட்டாரு மாவட்ட செயலாளர். அப்படியெல்லாம் சொல்றதுக்கு தைரியம் வந்து எல்லாருக்கும் வரணும்னு சொல்ல முடியாது, நடத்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படி ஒரு நாள் நைட்டு தோழர் டிஎல் வகுப்படுத்து முடித்த பிறகு 12 மணிக்கு அவர் முடிக்கிறாரு. அதுக்கு பிறகு உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது விவாதத்துல வருது, மார்க்ஸ் வந்து மொடாக்குடியன்னு பத்திரிகை புக்கில் வந்திருக்கு அப்படின்னு. எங்களுக்கெல்லாம் பயங்கரமான கோபம். தமிழ் கலாச்சாரத்துல குடி என்பது கம்யூனிஸ்டுகளுக்கு பழக்கம் இல்லாத ஒரு விஷயம். வேற இடத்துல அது இருந்திருக்கலாம், அது ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவமே வரல. ஆனா அவர் எதிர்த்து எழுதுறவங்க அதெல்லாம் எழுதுறாங்க அப்படின்னு தோழர் இந்த புக்ல போற போக்குல அது எந்த காலத்தில் எப்போது என்பதை அப்படியே கட்டுடைச்சு சொல்லிட்டு போயிட்டாரு. நமக்கு இனி நம்ம தைரியமா இருக்கலாம், தைரியமா அதை எதிர்கொள்ளலாம் என்ற நம்பிக்கை நமக்கு வந்து வருது. சோ அப்படி மார்க்ஸை பற்றிய முக்கியமான அம்சங்கள் அவர் வந்து இலக்கியத்துல அவர் படித்த விஷயங்களை எவ்வாறு அவர் கையாண்டார், எழுத்துக்களில் பயன்படுத்தினார் என்பதெல்லாம் நீங்க 80களில் வந்து நான் மாணவராக இருந்த அல்லது மாணவர் சங்கத்தில் பணியாற்றிய போது, இன்றைக்கு எஸ் ராமகிருஷ்ணன் ஒரு எழுத்தாளருக்கு பெரிய எழுத்தாளர் இருக்கிறாரு. அவர் வந்து என்னுடைய காலேஜில் எனக்கு 1 இயர் ஜூனியரு. நாங்கெல்லாம் ஒன்றா எஸ்எஃப்ஐல வேலை செஞ்சிட்டு இருக்கிற நேரத்தில் அவருக்கு படிக்கிறதுல பெரிய ஆர்வம் உண்டு. படிச்சுட்டு வந்து கட்சி அலுவலகத்துல இரவு நேரத்துல தங்குவார். ஏன்னா 8:30க்கு பிறகு அவங்க ஊருக்கு பஸ்ஸு கிடையாது. அப்படி எங்கேயாவது படிக்க போயிட்டு வந்துட்டாருன்னா கட்சி அலுவலகத்துக்கு தான் வருவாரு, வந்து தங்குவார் எங்க கூட. பல மணி நேரங்கள் அப்படி பேசிட்டு இருப்போம்.
அப்படி பல வெளிநாட்டு எழுத்தாளர்களை பற்றி அவர் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற கருத்தை சொல்லியிருக்கிறார். அவர் தான் முதல் முதல்ல தோழர் பிரகாஷ் கரட் அவர்கள் bharathi puthakalayam வெளியிட்ட மூலதனத்தினுடைய மூலதனம் புக்கு வெளியீட்டு விழா நடந்தது நம்முடைய புக் ஃபேர்ல. அந்த புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியில எஸ் ராமகிருஷ்ணன் தான் அந்த புக்கை வாங்கினார். அந்த கூட்டத்துல பேசும்போது அவர் சொன்னார், மூலதனம் என்பது பொருளாதாரத்தை பற்றிய ஆய்வறிக்கைன்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க, அது மிகப்பெரிய இலக்கிய படைப்பு என்று அவர் அதுல சுட்டி காட்டினார். விஎம்எஸ் அதுல இதுல ரெஃபர் பண்றார். ஸோ அப்படி அந்த சமகாலத்தில் இருந்த ஒரு தாக்கத்தை உருவாக்கக்கூடிய எழுத்தாளர்களை கரைத்து குடித்தவர் மார்க்ஸ். அப்படி ஒரு நிலைமை பாட புத்தகங்களில் தமிழ்நாட்டில் இல்லை என்பது நமக்கு மிகப்பெரிய துயரம். அங்கேயும் அதான் நிலைமை. ஆனா அதை மீறி வெளியில படிச்சிருக்கிறார். அப்படி வெளியில படிப்பதற்கு தமிழகத்தில் நிறைய இலக்கியங்கள் இருக்கு. ஆனா நம்ம அதுக்கு பக்கத்திலேயே இல்லை, அதுக்கு பக்கத்திலே இல்லை அப்படிங்கிறதுதான். மரியாதைக்குரிய கலியபெருமாள் இங்க உட்கார்ந்து இருக்கிறார். சிங்காரவேலரை பற்றி அல்லது தோமுசியை பற்றி அவருடைய பஞ்சு பசியை நீங்க படிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில அந்த துறை சார்ந்த எல்லா ஆழத்தையும் நாம் அறிந்து கொள்ள முடியும் இலக்கியத்துல. அப்படிப்பட்ட பல இலக்கிய படைப்புகள் தமிழகத்துல இருக்கு. அந்த படைப்புகளை இளைஞர்கள் ஆழமாக படித்து அதில் இருந்து தன்னுடைய புரிதலை, தன்னுடைய வெளிப்பாடுகளை கொண்டு வர வேண்டிய அவசியத்தை இந்த புத்தகம் கொடுக்குதுன்னு நான் நம்புறேன். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த காதல் கடிதம் சம்பந்தமா நிறைய பேர் பேசுறாங்க. எனக்கு அதுல ஒரே ஒரு பாயிண்ட் தான், மார்க்ஸோட வலது கையை வெட்டி எடுத்துடணும். கரெக்ட்? அது இல்லைன்னா மார்க்ஸுக்கு நான் தான் எல்லாமே அப்படின்னு ஜென்னி அந்த கடிதத்தில் எழுதுவாங்க. நான் கடைசி வரைக்கும், அவங்க சாகுற வரைக்கும், ஜென்னி இறந்து போற வரைக்கும் தோழர் மார்க்சுடைய வலது கையாக அவருடைய ஒரு கிறுக்கு எழுத்தை, கிறுக்குத்தனமா கிறுக்கலாக இருக்கிற எழுத்தை முறைப்படுத்தி எழுதியவர் தோழர் ஜென்னி. அவர் அன்னைக்கு சொன்ன, எனக்கு அந்த அதை வெட்டணும்னு சொன்ன உடனே ஒருவேளை மார்க்ஸ் கை வெட்டி இருந்தா இதெல்லாம் நம்ம கிடைச்சிருக்குமா என்ற ஒரு ஏக்கம் ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு, அந்த கையால் எழுதியதை திருத்தி சீர்படுத்தி இன்னைக்கு தோழர் பாலு செய்ததை போல இன்றைக்கு அதுக்கு வந்து மெருகூட்டக்கூடிய அந்த கடமையை தோழர் ஜென்னி செய்தார் என்பதை இந்த புத்தகத்தில் அவர் ரொம்ப அழுத்தமாக சுட்டி காட்டியிருக்கிறார். நான் நிறைய நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. ஒரு மிக நிறைவான ஒரு புத்தகம். இளைஞர்கள் மத்தியில் இந்த புத்தகம் போகணும். தமிழ் இலக்கியத்தில் இருக்கிற மேன்மைகளை அறிந்து அதிலிருந்து தத்துவத்திற்குள் இளைஞர்கள் செல்ல வேண்டிய கட்டாயத்தை ஆழமாக அதை படிக்க வேண்டும் என்பதை தோழர் VMS அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். தோழர் மார்க்சிடம் இருந்த பழக்கம் தன் ஒரு சுய கல்வி, கூட்டாக படிப்பது, துறை சார்ந்து இருக்கக்கூடிய திறமைகளை ஒருங்கிணைப்பது, இந்த மூன்றும் ஒரு சேர்ந்துதான் இன்றைக்கு மார்க்சியமாக நமக்கு கிடைச்சிருக்கு. அது மார்க்ஸ் எழுதியிருக்கலாம், ஏங்கல்ஸ் எழுதியிருக்கலாம், lenin எழுதியிருக்கலாம், பலர் எழுதியிருக்கலாம். இன்னைக்கு நம்ம கிட்ட கூட இங்கே இருக்கக்கூடிய பலர் மார்க்சிஸ்ட் கட்சியுடைய தோழர் என்ற முறையில நம்ம கிட்ட அந்த கூட்டு உழைப்பு இருக்கு. ஒரு தனி மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஆளுமை, அந்த ஆளுமையை அவர் மேம்படுத்தி கொண்டு கூட்டாக விவாதிப்பது, கூட்டாக முடிவெடுப்பது, செயல்படுவது என்ற அந்த ஸ்தாபன நிலைமையை படிப்பிலும் நிலைநிறுத்துவதன் மூலமாகத்தான் marxiam கிடைத்தது என்பதை தோழர் VMS அவர்கள் நமக்கு சுட்டிக்காட்டியிருக்கார். இதெல்லாம் நமக்கு பாடம். நமக்கு வரக்கூடிய இளைஞர்கள் இது போன்ற செல்லங்களிடம் நாம் இதை கொண்டு போய் சேர்ப்பது நமக்கு முதன்மையான கடமை. தோழர் VMS தன்னுடைய நிறைவான காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு காரியத்தை செய்திருக்கிறார் நான் நம்புகிறேன். அந்த அடிப்படையில் தோழர் VMS அவர்களுக்கு என்னுடைய மிக பணிவான நன்றியை, பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.